சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு Cooku with Comali season five நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியிலிருந்து வெங்கடேஷ் பட் சன் டிவிக்கு சென்றது சர்ச்சையையும் கிளப்பியது. இந்த சூழலில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு போட்டியாக தரமான போட்டியாளர்களை இறக்கியுள்ளது சன் டிவி. அதாவது குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக மாதம்பட்டி ரங்கராஜன் களமிறங்கி இருக்கின்றார். மேலும் தொகுப்பாளர்களாக ரக்ஷன் மற்றும் மணிமேகலை உள்ளார்கள். போட்டியாளர்களாக விஜய் டிவி தொகுப்பாளினி பிரியங்கா, ஸ்ரீகாந்த் தேவா, விடிவி கணேஷ், இர்ஃபான், அக்ஷய் கமல் ஆகியோர் இங்கு பங்கு பெற்றுகின்றார்கள். மறுபுறம் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் டாப் குக்கு டூப் குக் நிகழ்ச்சியில் நடுவராக வெங்கடேஷ் பட் உள்ளார். வைகை புயல் வடிவேலு முதல் ஷோவில் விருந்தினராகவும் வர இருக்கின்றார். விஜே ராகேஷின் நிகழ்ச்சியினை தொகுத்தும் வழங்குகின்றார். இதில் வில்லன் நடிகர்களான சாய் தீனா மற்றும் சாமிநாதன் விஜயன் ஆகியோர் இங்கு பங்கு பெறுகின்றார்கள். மேலும் சன் டிவியில் கயல் தொடர் மூலம் ரசிகர்களை கவர்ந்த சைத்ரா செட்டி பங்கு பெறுகின்றார். குறும்படங்களில் நடித்து பிரபலமான Narendra Prasad top cook dupe cook போட்டியாளராக கலந்து கொள்கின்றார். மாடல் அழகி மற்றும் குறும்படங்களில் நடித்த ஷாலினி விகாஷ், கேடி பில்லா கில்லாடி ரங்கா, வீரம் போன்ற படங்களில் நடித்த சுஜாதா சிவகுமார் ஆகியோரும் இதில் பங்கு பெறுகின்றார்கள். மேலும் சின்னத்திரை நடிகை ஐஸ்வர்யாவும் பங்கு பெறுகின்றார். கடைசியாக டிஆர்பியை ஏற்றுவதற்காக சன் டிவி பக்காவா பிளான் போட்டு நடிகை சோனியா அகர்வாலை இதில் இறக்கியுள்ளார்கள். கண்டிப்பாக இவரால் டாப் குக் டூப் குக் நிகழ்ச்சி டிஆர்பி எகரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லைங்க.